ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களையும் பார்க்கும்போது ராசிக்கு 10ஆம் இடத்திலே சுக்கிரன் செவ்வாய் சனி பகவான் சேர்ந்து இருப்பதும் 11ஆம் இடத்திலே சூரியன் புதன் ராகு சேர்ந்து இருப்பதும் வச்சு பார்க்கும்போது மிகவும் நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், வரவேண்டியது எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே வேலையில் உத்தியோகத்தில் இடமாற்றம் ஊர் மாற்றம் ஏற்பட்டு அவசர பயணமாக அசலூர் அல்லது அயல் நாடு பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகும், வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் உடல்நலத்திலே எந்தவித குறைபாடுகளும் இல்லை, பிரச்சனைகளும் இருக்காது, நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வரும் என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. 19, 20, 21 3 நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும்.